Hi. Hi, hi, hi. நான் ஓடிட்டேன். பால்காரன் வந்தாங்கன்னு பால் வாங்க ஓடிட்டேன். யாராவது இருக்கீங்களா? Hi, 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 hi. Hi. Hi, hi. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஹாய். யாராச்சும் இருக்கீங்களா? சித்பியா? சித்தி, ஹாய். கண்ணாடி கழட்டிட்டேன். கண்ணாடி போட்டதும் கண்ணே தெரியுது. ஹாய். யாராச்சும் இருக்கீங்களா? நான் பாட்டு தனியா பேசிட்டு இருக்கேன். சேட் ஹாயா? Sad hi. Senthil Kumar, hi sweetie madam. Senthil Kumar, how are you madam? Fine, fine. நீங்க எப்படி இருக்கீங்க குமார்? You are from madam? நான் வந்து, நீங்க நந்தகுமார், நீங்க எந்த ஊர்? செந்தில்குமார், நீங்க எந்த ஊரு?
நீங்க எந்த ஊர் செந்தில்குமார்? I am from Salem. சேலமா? Okay, okay. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்க மாதிரி தெரியுதே. ஃபேஸ் கிளியரா தெரியல மேடம். ஃபேஸ் கிளியரா இப்போ ஓகேவா? அவ்வளோதான் என் ஃபோனில் தெரியும். செந்தில் குமார், ஹாய். இன்னும் இல்லை மேடம், நான் இப்பதான் டியூட்டி போயிட்டு வந்தேன். அப்படியா? Okay, okay. Okay, okay. இப்போதான் டியூட்டி போயிட்டு வந்தீங்களா செந்தில்குமார்? ஓகே. நீங்கள் என்ன பிளேஸ்னு சொல்லுங்க. நானா? கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், ஒசூர். சொல்லிட்டேன் என் ஊர். Okay madam, okay. யார் யாரோ வரீங்க, யாருன்னே தெரியல. என்ன ஒர்க் பண்ணுறீங்க மேடம்? நானும் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எங்கே ஒர்க், என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
Okay madam, thank you. எத்தனையோ காலம். Thank you, thank you. I am working professor. ப்ரொஃபஸரா? பெரிய ஆளுங்க. அன்பு நந்தினி, பாய் பாய். பாய் நந்தகுமார். நான் அப்படி இல்லை மேடம். வேற எப்படி? சொன்னாதானே தெரியும். ப்ரொஃபஸர்னாவே பெரிய ஆளுங்க தான். அப்படி இல்லைன்னா வேற எப்படி சார்? பாய். என் பசங்க எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க. வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க. அஸ்கு புஸ்கு நான் போக மாட்டேன். என் பசங்க, என் புருஷன் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வருவாங்க பாருங்க, லைனா வருவாங்க. அசுக்கு புசுக்கு போக மாட்டேன். நான் சைட் ப்ரொஃபஸர் இருப்பார் போல. செந்தில்குமார் இன்னும் முடியலையா பிரியா? முடியல பிரியா. அசுக்கு புசுக்கு நான் போக மாட்டேன். செந்தில் குமார் மணி ப்ரொஃபஸரா இருப்பார் போல. வரட்டும், நோ ப்ராப்ளம். சவுண்டு கேட்டுச்சு, இன்னும் வரல.
வர்ற நேரம் தான் வருவாங்க இப்போ பாருங்க. அக்கா அக்கா சொல்லு பிரியா. ஒரு பாட்டு பாடு அக்காவா? என்ன பாட்டு பாடணும் நீயே சொல்லு, பாடுறேன். உனக்கு பிடிச்ச பாட்டா சொல்லு, அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச பாட்டா சொல்லு, சரியா? எனக்கு தெரிஞ்ச பாட்டா இருந்தா தான் பாடுவேன். ஹாய். யாருமே இல்லையா? ஹலோ, நான் பாட்டு பேய் மாதிரி தனியா பேசிட்டு இருக்கேன். மோனிகா சாங்கா பிரியா? மோனிகா சாங்னா எனக்கு தெரியாது பிரியா. வேற ஏதாவது எனக்கு தெரிஞ்ச பாட்டு சொல்லு பிரியா. மோனிகா மோனிகா அவ்வளவுதான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. நீ வேற ஏதாவது பாட்டு போட்டதை விட்டு. So sad. என்ன பண்ணிட்டோம்? தெரிஞ்ச பாட்டு சொன்னாதானே பாட முடியும். தெரிஞ்ச பாட்டு சொன்னா எப்படி பாட முடியும்? எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதா. இந்த பாட்டு பாடுங்க, எனக்கு அந்த பாட்டு தெரியாதே. எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதா, அட இவதா. ஓகேவா? ஏதோ அவங்க யாரோ பாட சொல்லியிருக்காங்க நந்தகுமாரன்ட்டு. எனக்கு தெரியாது பிரியா பாட்டு. ஓ நைஸ் வாய்ஸ் அக்கா. நான் நிறைய ஸ்கூல் டைம்ல பாடுவேன் பிரியா. வேற ஏதாவது பாட்டு சொல்லல, பாடுறேன். சூப்பர் சிங்கர் ஜாயின் பண்றீங்களா? பண்ணிடலாமா? பண்ணிடலாம் பண்ணிடலாம். என்ன சேர்த்துக்க சொல்லு.
வேற ஏதாவது பாட்டு சொல்லுங்க, பாடுறேன். பாடியா ஆடியா? டடக்கு டக்கு டக்கு ட, டனக்கு டக்கு டக்கு ட. யாருமே காணோம். அக்கா, live எல்லாம் ஜாயின் பண்ணிருக்க, டுமாரோ சாக்லேட் வாங்கிட்டு வந்துரு. பிரியா, நேத்து இன்னைக்கு தான் சும்மா ட்ரை பண்றேன் பிரியா. 2 டேஸா தான் ட்ரை. சும்மா இதுவும் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு. ஓகே தானே? பரவாயில்ல. Okay, okay. பாட்டு சொல்லு பிரியா, பாடலாம். இந்த மாதிரி மோனிகா பாட்டெல்லாம் சொல்லாத, நல்ல பாட்டை சொல்லு. வேற யாருமே காணோம் பிரியா, உன்னை தவிர. யாராவது இருக்கீங்களா? ஊரே நந்தகுமார் மெசேஜை டெலீட் பண்ணிட்டாங்க. ஓகே தான். ஐயோ, நான் வேற சாப்பாடு வேற செய்யணுமே. அவ்வளவுதான், இன்னும் ஒரு 10 நிமிஷம். பாய் பிரியா, அப்புறமா. யாருமே காணோம் பிரியா. அக்கா மட்டும் பேயாட்டு பேசிட்டு இருக்கேன். ஒருத்தர் கூட காணோம். சேட், சொன்ன மாதிரி சேடு தான் இருக்கு. யாராவது ரிப்ளை பண்ணாதானே பேச முடியும். நான் பாட்டு தனியா புலம்பிட்டு இருக்கேன். சிரிக்கி சிரிக்கி வாசம். அதுக்கு சொல்ல பாட தெரியலையே. அந்த பாட்டு முழுசா தெரியாதே. அந்த லைன் லிரிக்ஸ் போடு, நான் பாடுறேன். அப்படியே லிரிக்ஸ் போடு. சிரிக்கி வாசம் அவ கன்னத்தை. எனக்கு தெரியல அந்த பாட்டு முழுசா. இனி பார்க்காம இனி பேசாம, அந்த முழுசா தெரியல பிரியா. லிரிக்ஸ் வேணா அனுப்பு, நான் பாடுறேன்.
ஐயோ, யாருமே இல்லை. போங்க, நான் போட்டுமா? ஒருத்தருமே காணோம். பார்க்குறேன். வேற ஏதாவது பாட்டு சொல்லு பிரியா, பாடுறேன். ஹாய். டுமாரோ சாக்லேட் வேணுமா பிரியா? வாங்கிட்டு வந்துட்டா போச்சு, வாங்கிட்டு வரேன். ஒருத்தராவது வரீங்களாப்பா? கஷ்டப்பட்டு வாய் வலிக்குது. பிரியா எங்க போயிட்ட பிரியா? லிரிக்ஸ் எடுக்க போயிட்டியா? பா. பிரியா பிரியா ஓ பிரியா, பிரியா பிரியா ஓ பிரியா. ஓகேவா பிரியா? ஏன் ஒருத்தர் கூட காணோம். ஓகே தான். Hi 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 hi. நீங்க யாரும் வரலன்னா நான் பாய் சொல்லிட்டு போயிடுவேன். யாராவது மெசேஜ் பண்ணீங்கன்னா ஓகே, இல்லைன்னா நான் கிளம்பி போயிடுவேன், அவ்வளோதான். ஹாய். எங்க போயிட்ட பிரியா? நீயும் காணோம், யாருமே காணோம். ஒருத்தராவது ஒரு ஹாய் பாய் ஏதாவது சொன்னா தானே.
ப பனி பனி பம பனி பம கம ப சக சனி பனி பம கம க சகம ப பனி பனி பம பனி பம கம ப சக சனி பனி பம கம க சகம தக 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 ஜும் தக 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 ஜும் தக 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 ஜும் தக ஜும் தக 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 ஜும் தக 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 ஜும் தக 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 ஜும் தக ஜும். பிரியா, நான் போகட்டுமா பிரியா? பாட்டு பாட்டு ஒன்று பாடு தம்பி, பசியை கொஞ்சம் மறந்துடு போ. பாரதத்தின் பெருமை தன்னை பாட்டு பாடு தம்பியே. நந்தகுமார். ஆஹா, போ அக்கா, போகாதீங்க. காமெடி பிரியா. கண்மூடி திறக்கும், கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே. ஏதோ சுமாரா தான் பாடுவேன், ஓகேவா? குடையில்லா நேரம் போல் கொட்டி செல்லும் மழையை போல, அடடா நீ எந்தன் காதல், இதுதான் காதல் என்றாலே. தெரியல. திருமுனையை பார்க்கும்போது திருநாள்தான் என்றில்லை. திருநாள் என்றில்லை. கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே. கூட என்ன போல் தப்பிச்ச அடடா எந்த. ஏய், எங்கடா போயிட்டீங்க? ஒருத்தனும் காணோம். பாய். ஒருத்தரும் வரல, நான் போறேன், பாய். பாட்டு ஒண்ணு பாடி கொஞ்சம் மறந்துப்போ, பாரதத்தின் பெருமை தன்னை பாடு பாடு தம்பியே. தெரியல.
சிரிக்கி வாசம் அவ கண்ணத்தக்கும். காயவே இல்லை. பசி பார்க்காம உன்னை யோசிக்க மாட்டேன். சரி, ஓகே, பாய் பிரியா, பாய் எல்லாருக்கும் பாய். டைம் ஆயிடுச்சு, நான் போய் சாப்பாடு செய்யணும். பாய், thank you. ஒரே ஒருத்தர் தான்.